என்னது இந்த ஒரே கோட்டையில இத்தனை படங்களா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே கோட்டையில 100க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த கோட்டை எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். ஹைதராபாத்ல இருந்து ஒரு 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோட்டை இருக்கு. இந்த கோட்டையோட பேர் பாத்தீங்கன்னா கோல்கொண்டா கோட்டை. இது வந்து ஹைதராபாத்ல ஒரு ஃபேமஸான கோட்டைங்க. அப்படி இந்த கோட்டையில வந்து 100க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோல சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது 2022 ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வன் பார்ட் 1 படத்துல வர சோலா சோலா சாங் ஃபுல்லாவே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற படம் ஷாம் நடிச்ச 2008 ரிலீஸ் ஆன இன்பா படத்துல வர மாயக்களி சாங் ஃபுல்லாவே இந்த கோல்கொண்டா கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
போல பூவை பார்க்காத யாரும் பூமியில் வாழ்ந்து லாபம் இல்ல.
அடுத்ததான் நரேன் நடிச்சு 2006 ரிலீஸ் ஆன நெஞ்சிருக்கும் வரை படத்துல வர கிச்சி கிச்சி முட்டாதோட சாங் ஃபுல்லாவே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற படம் மனோஜ் பாரதிராஜா நடிச்சு 2002 ரிலீஸ் ஆன வருஷமெல்லாம் வசந்தம் படத்துல வர அடி அனார்கலி சாங் ஃபுல்லாவே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததா சேரன் நடிச்சு 2008 ரிலீஸ் ஆன பிரிவும் சந்திப்போம் படத்துல வர நெஞ்சத்திலே சாங் ஃபுல்லாவே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
கண்டேனே முத்தத்திலே.
அடுத்ததா அர்ஜுன் நடிச்சு 2007 ரிலீஸ் ஆன மருதமலை படத்துல வர மருதமலை மாமனிய சாங்ல வர ஒரு சில சீன்ஸை இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததா ஷாம் நடிச்சு 2003 ரிலீஸ் ஆன அன்பே அன்பே படத்துல வர அன்பே அன்பே சாங் ஃபுல்லாவே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
ஒரே முறை.
அடுத்ததா பரத் நடிச்சு 2008 ரிலீஸ் ஆன பழனி படத்துல வர யாரும் என்னிடம் சொல்லாத வார்த்தை சாங்ல வர ஒரு சில சீன்ஸை இந்த கோட்டையில தான் எடுத்திருப்பாங்க. அடுத்ததா vijay நடிச்சு 2007 ரிலீஸ் ஆன போக்கிரி படத்துல அசினும் விஜயும் வந்து உட்காந்து பேசுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனை வந்து இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
தோ நீ நா.
சரி, விஷயத்துக்கு.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் சக்தி நடிச்சு 2010 ரிலீஸ் ஆன ஆட்டநாயகன் படத்துல வர ஒரு பட்டாம்பூச்சி சாங்கை இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ள பறக்குதே.
அடுத்ததா ஜீவா நடிச்சு 2007 ரிலீஸ் ஆன பொறி படத்துல வர வேதாள முருங்கை மரம் ஏறிச்சு அப்படிங்கிற சாங்கை வந்து இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததா vijay நடிச்சு 2007 ரிலீஸ் ஆன அழகிய தமிழ் மகன் படத்துல வர கிளைமேக்ஸ் சீன்ஸ் ஃபுல்லாவே இந்த கோல்கொண்டா கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததா ராம் சரண் நடிச்சு 2009 ரிலீஸ் ஆன மகதீரா படத்துல வர ஒரு சில சீன்ஸே இந்த கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க. அப்புறம் அதே மகதீரா படத்துல வர இந்த சாங்கை ஃபுல்லாவே இந்த கோல்கொண்டா கோட்டையில தாங்க எடுத்திருப்பாங்க.
மாலை போது உம்மா உம்மா முத்து போல் வழங்கிடு அம்மா.